எல்லாம் கம்யூனிஸ்ட் பேஸ்ட்ல இருக்காங்க. சீனாவுக்கு தானே
என்ன கம்யூனிஸ்ட்? நீ எல்லாம் கம்யூனிஸ்டா? உண்மையான கம்யூனிஸ்டா?
இல்லைங்க, கம்யூனிஸ்ட்னா இன்னைக்கு சீனாவுக்கு கைக்கூலி வேலை பார்க்கணும், அப்பதான் கம்யூனிஸ்ட்.
அதை தானே நீ பார்த்துக்கிட்டு இருக்க.
தமிழ் அவங்க +2 வரைக்கும் தமிழும் தானே சொல்லி கொடுக்குறாங்க.
ஃபர்ஸ்ட் லாங்குவேஜே தமிழ் தான், உங்க தாய்மொழி.
அப்புறம்
Second language English, third language தான் இந்தியா வச்சுக்கன்றாங்க.
அனுபவம் இல்லை முக்கியம் இல்லை, கல்வியினுடைய தரம் தான் முக்கியம்.
முக்கியம் இல்லை தரம். இப்ப நீங்களும் நானும் படிச்சு இந்த தமிழ்நாட்டை விட்டு முன்னேறி வெளியில போயிட்டோம்னா இந்தியா படிச்சு நாலு நல்லதை கெட்டதை தெரிஞ்சுப்போம்.
அது சரி.
இங்க திருப்பி வந்து இவங்களை எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடும். பையன் கிட்ட நான் கேட்டேன், இன்னைக்கு என்னடா தமிழ்ல படிச்ச அப்படின்னு. இலக்கணம் இன்னைக்கு இருக்கு நான். ஓ கிராமர் ஆடா அப்படின்னு. கிராமர் இல்லைன்னா அதுக்கு பேர் இலக்கணம் அப்படின்னு. ஆனா கலைஞர் பீரியட்ல எப்படி போஸ்டர் போட்டாரு தெரியுமா? 12வது முடிச்சவன் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சவனை போயிட்டு தமிழ் நல்லா படிக்கிறவனை போயிட்டு கெமிஸ்ட்ரி எடுறான்னு, அவனை போய் மேத்ஸ் எடுறான்னு. அவனுக்கு என்ன தெரியும்? மேத்ஸ் புக்கை பார்த்துட்டு ஆன்சரை பார்த்து போர்ட்ல எழுதி போட்டுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே. They will not explain. English யாருங்க எடுக்கிறது அப்படின்னு. ஹெட்மாஸ்டர் நான் தான் சார். என்ன சார் இது basic fundamental good morning good afternoon good evening இவனுக்கு சொல்ல தெரியல, இவன் எப்படி சார் 10th pass பண்ணுவாங்க அப்படின்னு. அதுக்கு அந்த ஹெட்மாஸ்டர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கான் பாருங்க, sir these are all general knowledge questions, we are not responsible for that. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் உன் பிள்ளைய கொண்டு போய் நீ பிரைவேட்ல சேர்க்கிறனா அப்ப என்ன அர்த்தம்? நீ எடுக்கிற பாடத்து மேல உனக்கே நம்பிக்கை இல்லைன்னு. பஸ்ஸை கொண்டு போய் பஸ் கண்ணாடியை உடைக்கிறான். அப்ப இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுது? இது மேல இது மாதிரி தவறுகளை நாங்கள் ஈடுபட மாட்டோம்னு எழுதி கொடுத்து கையெழுத்து வாங்கிட்டு போகணும். நான் என்ன சொல்ல வரேன், ஒரு 4 பேரை டிசியில முதல்ல கான்டாக்ட்னு ஒண்ணு இருக்கிறதே இப்ப இருக்கிற மாணவர்கள் பாதி பேருக்கு தெரியாது. அதுல கையை வச்சா என்ன ஆகணும்னு தெரியாது. அதுல கையை வையுங்கிறேன். ஏன்னா 40 பேர் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு 4 பேர் அடிச்சா தப்பே கிடையாது என்ன பொறுத்த வரைக்கும்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நாம் இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சாமானியரை சந்திக்கிறோம். வழக்கமா பல சாமானியரை நம்ம சந்திச்சிருப்போம். அதுல இவங்க வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமான சாமானியர். பேர் வந்து நீட் நாராயணன். இப்ப நேரடியாக வாங்க, அவங்ககிட்டே போவோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம். 6ல இருந்து 12 வரைக்கும் உள்ள உண்டு உறைவிட பள்ளி 75% கிராமப்புற மாணவ மாணவிகளுக்கு, அப்புறம் வந்து எஸ்சி எஸ்டி இந்த மாணவர்களுக்கு
ஆமா, மெயினா வந்து நம்ம பிரைவேட் ஸ்கூல்ல எடுக்கிற சிபிஎஸ்சி சிலபஸ் எஜுகேஷன் சிஸ்டம் தான் அதுல வருது.
ஃபீஸ் ரொம்ப கம்மி, 150 ரூபாய், 200 ரூபாய், 500 ரூபாய்.
ஃபீஸு 150 ரூபா தான். ரொம்ப தாழ்த்தப்பட்ட இவங்களா இருந்தால் அவங்களுக்கு ஃபீஸு கூட கிடையாது. என்ன ஒரே ஒரு இதுன்னா அந்த தொகுதி எம்பி கையெழுத்து போடும்.
ஆனா இதுல இன்னொரு விஷயமும் இருக்குல்லங்க ஐயா, அதுல வந்து தமிழ் இருக்குது, இருக்கு.
தமிழ் இருக்கு, ஃபர்ஸ்ட் லாங்குவேஜே தமிழ் தான், உங்க தாய்மொழி.
தமிழ் அவங்க +2 வரைக்கும் தமிழும் தானே சொல்லி கொடுக்குறாங்க. அப்புறம்
Second language English, third language தான் இந்தியா வச்சுக்கன்றாங்க. ஆனா இவங்களோட எய்ம் என்னன்னா, இப்ப நீங்களும் நானும் படிச்சு இந்த தமிழ்நாட்டை விட்டு முன்னேறி வெளியில போயிட்டோம்னா இந்தியா படிச்சு நாலு நல்லதை கெட்டதை தெரிஞ்சுப்போம்.
அது சரி,
இங்க திருப்பி வந்து இவங்களை எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடும். அதனால நம்மளை இப்படியே ஒரு லாங்குவேஜை வச்சு மட்டம் தட்டி இங்கேயே இருக்க வச்சாதான் இவங்க பொழப்பு ஓடும். புரியுறதுங்களா?
அது சரி.
அந்த ஒரே காரணத்துக்காக தான். இப்போ நான் ஹிந்தி படிச்சுட்டு உங்களை ஹிந்தி படிக்காதன்னு சொன்னா நீங்க என்ன நினைப்பீங்க? பாரு ஐயா ஹிந்தி படிச்சுட்டு நம்மள ஹிந்தி படிக்காதன்றாரு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அதனால இவங்களுடைய பாலிசி என்னன்னா, படிக்காதேன்னு சொல்றதுக்கு பதிலா திணிக்காதேன்னு சொல்லி அந்த மாணவர்களோட மைண்டை டைவர்ட் பண்றாங்க.
திணிக்காதன்னா நீங்க வந்து எல்லா அரசாங்க பள்ளிக்கூடத்து மாணவ அப்போ நம்ம யதார்த்தமா பேசுவோமே, அரசாங்க பள்ளிக்கூடத்துல மட்டும்தான் இல்லை இந்தி இல்லை.
ஆமா,
எல்லா தனியா திமுக காரங்க நடத்தக்கூடிய 44க்கு மேற்பட்ட பள்ளிக்கூடம் எல்லா இதுலயுமே இந்தி இருக்கு.
ஹிந்தி இருக்கு. அதை தான் நான் சொன்னேனே, அவங்களுக்கு சம்பாதிக்கணும்னா இங்கிலீஷ் தேவை, ஹிந்தி தேவை, தமிழ் தேவை இல்லை.
சன்ஷைன். அப்போ அரசாங்க பள்ளிக்கூடத்துல ஏழைப்பாளைகளுடைய குழந்தைகள் மட்டும்தான் படிக்கிறாங்க. நீங்க அவங்களுக்கு இந்திய ஒரு இதை வாய்ப்பை கொடுத்துக்கிட்டு வேணும்னா எடுத்துக்க, இல்லைன்னா விட்டுன்னு சொல்லலாமே, ஒரு ஆப்ஷனல் கொடுக்கலாமே.
அதை தாங்க சொல்றேன். ஏங்க அப்படி இந்தியா கொடுத்தா இப்ப இருக்கிற நிலைமைக்கு வந்து எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிருவான். புரியுறதுங்களா உங்களுக்கு? 4 ஸ்டேட்டுக்கு போகணும் தான் எல்லாரும் விரும்புறான்.
கண்டிப்பா
அப்படி இருக்கும்போது படிச்சு போகணும் தான் விரும்புவான். போயிட்டானா இவனை எதிர்த்து இவன் வேட்டி கட்ட முடியாது, இவன் வேட்டி அவர ஆரம்பிச்சிருவான்.
கண்டிப்பா.
அந்த பயத்துல தானே இவனுங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல கொண்டு வர மாட்டேங்கிறானுங்க. அன்னைக்கே கலைஞர் என்னங்க பண்ணாரு எஜுகேஷன் சிஸ்டத்துல? இப்ப பிரைவேட் ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா எல்லாமே பிஎட் படிச்ச டீச்சர்ஸ். அதாவது சயின்ஸ் கெமிஸ்ட்ரி படிச்சிருந்தா அந்த கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட் ஒண்டி தான் அவங்க எடுப்பாங்க. பிசிக்ஸ் படிச்சிருந்தா அந்த பிசிக்ஸ் சப்ஜெக்ட் ஒண்டி தான் எடுப்பாங்க. ஆனா கலைஞர் பீரியட்ல எப்படி போஸ்டர் போட்டாரு தெரியுமா? 12வது முடிச்சவன் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சவனை போயிட்டு தமிழ் நல்லா படிக்கிறவனை போயிட்டு கெமிஸ்ட்ரி எடுறான்னுவாங்க, அவனை போய் மேத்ஸ் எடுறான்னுவாங்க. அவனுக்கு என்ன தெரியும்? மேத்ஸ் புக்கை பார்த்துட்டு ஆன்சரை பார்த்து போர்டில் எழுதி போட்டுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பான். They will not explain. அப்போ அவன் அங்கே என்னத்தை செய்வான் அவன்?
They cannot. அதனால முடியாத, தெரிஞ்சாதானே சொல்லி கொடுக்க முடியும்.
அதாவது ஒரு பையன்கிட்ட நான் கேட்டேன், இன்னைக்கு என்னடா தமிழ்ல பரிச்சை அப்படின்னு. இலக்கணம் இலக்கணம் இன்னைக்கு இருக்குண்ணா அப்படின்னு. ஓ கிராமராடா அப்படின்னு. கிராமர் இல்லைண்ணே, அதுக்கு பேர் இலக்கணம் அப்படின்னு. நீ எத்தனாவதுடா படிக்கிறேன்னா 9th. அதாவது தமிழில் இலக்கணம், இங்கிலீஷில் கிராமரா அப்படின்னு. அப்படியாண்ணேன்றான். நான் தான் கேட்டேன், என்னைக்குடா உங்களுக்கு இங்கிலீஷ் அப்படின்னு. இங்கிலீஷ் எழுதி முடிச்சுட்டாங்க, பாஸ் பண்ணிடு அப்படின்னு. அதுதானே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. அப்புறம் எங்கேருந்து நீ பாஸ் பண்ணுவ? இந்த ஒரு வேர்டே உனக்கு தெரியல. இப்போ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் யோகிதையை பற்றி. தம்பிதுரை ஒரு தடவை கல்வி அமைச்சராக இருந்தார் தெரியுமா, 7 பீரியட்ல. Is a well graduate, well educated. அப்போ வந்து திருநெல்வேலி கிட்ட ஒரு ஸ்கூலுக்கு இன்ஸ்பெக்ஷனுக்கு போயிருக்காரு. அப்போ ஒரு 9வது படிக்கிற பையனை பார்த்து எத்தனாவதுப்பா படிக்கிறேன்னு இருக்காரு, 9வது படிக்கிறேன் இருக்காரு. ஒரு சின்ன நான் கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லுப்பா அப்படின்னு. என்ன கேளுங்க அப்படின்னு. காலையில் வாத்தியாரை பார்த்தா என்னப்பா விஷ் பண்ணுவாங்க? குட் மார்னிங் அப்படின்ட்டு. மத்தியானம் என்னடா விஷ் பண்ணுவேன்னா அதுக்கும் குட் மார்னிங்ன்றது. சாயந்தரம் என்னடா விஷ் பண்ணுவேன்னா அதுக்கும் குட் மார்னிங்ன்றது. நீ நல்லாவே 10th எழுதி பாஸ் பண்ணிவிட உள்ளே போ அப்படின்ட்டு. இங்கிலீஷ் யாருங்க எடுக்கிறது அப்படின்னு. ஹெட்மாஸ்டர் நான் தான் சார். என்ன சார் இது basic fundamental good morning good afternoon good ஈவினிங்கே இவனுக்கு சொல்ல தெரில, இவன் எப்படி சார் 10th pass பண்ணுவாங்க அப்படின்னு. அதுக்கு அந்த ஹெட்மாஸ்டர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கான் பாருங்க. என்ன வார்த்தை தெரியுமா? Sir, these are all general knowledge questions, we are not responsible for that. எப்படி இருக்கு?
எப்படி? These are all general knowledge questions, we are not responsible for that அப்படின்றது. அப்போ தம்பிதுரை சாதாரணமான ஆளா? Is a well graduate. அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு? சார் 1 2 3லேருந்து தானே 99 100ன்னு போவீங்க, எடுத்தவொடனே 99 100லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா 1 2 3 அவனுக்கு எப்படி சார் இப்போ தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு எத்தனை பசங்க அப்படின்னாரு. ஒரு பையன் ஒரு பொண்ணு. எத்தனாவது படிக்கிறாங்க அப்படின்னு. 10th +2 அப்படின்னு. அவங்கள கூப்பிடுங்க அப்படின்னு. அவங்க எங்கே படிக்கல அப்படின்னு. எங்கே படிக்கிறாங்க? ப்ரைவேட்டில் சென்ட்ரல் போர்டில் படிக்கிறாங்க. ஷாபாஷ். அப்போ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் உன் பிள்ளைய கொண்டு போய் நீ பிரைவேட்ல சேர்க்கிறேன்னா அப்போ என்ன அர்த்தம்? நீ எடுக்கிற பாடத்து மேலே உனக்கே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். அப்போ வருஷத்துக்கு 40 கோடி ரூபாய் செலவு பண்ற கவர்மெண்ட் நாங்கெல்லாம் இழிச்ச வாயிடும். இப்படியே பேட்டி கொடுத்திருந்தார் தினமலர்.
இதுல முக்கியமா இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த பாயிண்ட்ல அந்த ஹெட்மாஸ்டர் இருக்கார்ல, அவர்கிட்ட படிச்சவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு வருஷம் கூட இல்லாதவங்க தான் பிரைவேட் ஸ்கூல்ல டீச்சரா இருக்காங்க.
டீச்சரா இருக்காங்க.
அதாவது அனுபவம் கிடையாது.
ஆமா
கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு கொடுக்கக்கூடிய வாத்தியாருக்கு 30 வருஷம் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். அவங்ககிட்ட படிச்ச பொண்ணுங்க எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவமே இல்லாதவங்க பிரைவேட் ஸ்கூல்ல வேலை பார்க்குறாங்க.
ஆமா
6 மாசம் ஒரு வருஷம் தான் அனுபவம் இருக்கும், இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக கூட இருப்பாங்க.
ஆமா
ஆனா அவங்கள நம்பி இந்த ஆசிரியர் வந்து அவங்க குழந்தைய இல்லைன்னா அவங்க பேர குழந்தைய அனுப்பி விடுறாங்க.
ஆமா. அது மட்டும் கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஆசிரியர்கள் இது வந்து அந்த ஒரு வார்த்தை அவர் சொல்றாரு பாருங்க, ஒரு headmaster, this is a general knowledge questions. அப்ப ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸ் தேவையே இல்லையா?
கண்டிப்பா.
You want to give that இல்லையா?
S,
அது உன்னுடைய கடமை. அதை அவனே தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா அது எப்படி தெரிஞ்சுப்பான்?
நிச்சயமா. இல்ல இன்னொரு விஷயமும் எனக்கு புரிதல் இருக்கு. என்ன அப்படின்னா, அப்போ அனுபவம் இல்ல முக்கியம் இல்லை, அந்த கல்வியினுடைய தரம் தான் முக்கியம்.
முக்கியம் இல்லை, தரம்.
பிரைவேட் ஸ்கூல்ல எல்லாம் அந்த ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்றாங்க, எஜுகேஷன் ஸ்டாண்டர்டா வச்சிருக்காங்க.
ராட்டன் மீடியா. அன்னைக்கு வந்து அப்துல் கலாம் வந்து இதே கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுதான் அவர் வந்து பெரிய விஞ்ஞானி ஆனாரு.
ஆனாரு
ஆனா அப்ப இருந்த சிஸ்டம்ஸ் எல்லாம் வேற.
அப்ப இந்த ஸ்டாண்டர்டு இப்ப இல்லை.
இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் கிடையாது எதுக்கு எடுத்தாலும், புரியாதுங்களா?
கரெக்ட் கரெக்ட்.
ஆனா இப்போ வந்து சிஸ்டம்ஸ் மாற மாற எல்லாத்துலயும் வந்து கொண்டு வர, நீ கல்வியோட முறையை ஒண்டி மாத்தாம பழைய சிஸ்டத்தை வச்சே நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் தரமான கல்வினா இதை எப்படி ஏத்துக்க முடியும்? சரி, இப்போ வந்து இன்ஜினியரிங் படிச்சிருக்கான் சிவில், கவர்மெண்ட்ல ஒரு இன்டர்வியூக்கு போறான், நீ எதுக்கு கேள்வி கேட்கிற? அவன் சிவில் படிச்சிருக்கான்னு உடனே சரி என்று கொடுத்துருவியா நீ வேலையா? இல்லையே. அந்த கொஸ்டின்ஸை கேட்டுட்டு அவன் அதுக்கு செலக்ட் ஆனா தானே நீ கொடுக்குற. அப்படி இருக்கும்போது ஒரு மெடிக்கல் சீட்டு 4 உயிரை காப்பாற்ற சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அவனுக்கு அந்த திறமை இருக்கான்னு டெஸ்ட் பண்றாங்க, இதுல என்ன தப்பு இருக்கு, அதையே நீ வேண்டாங்கிற.
நிச்சயமா.
சரி, நான் என்ன கேட்கிறேன், வேண்டான்னு சொல்ற, அதோட விடுறியா? அப்ப என்ன எண்ணம்? நீ என்ன பண்ணணும்? ஒரு வாத்தியாரோட கடமை என்ன? பாடம் சொல்லி கொடுக்குற ஒரு வாத்தியாரே, இப்ப நான் ஒரு வாத்தியார், நீங்க ஸ்டூடெண்ட்னு வச்சுக்கோங்க, டேய் இது ரொம்ப கஷ்டம்டா, வேண்டாம் அப்படின்னு சொன்னா உங்க மனசுல என்ன தோணும்? வர்ற வாத்தியாரே கஷ்டன்றாரு, இதை நம்ம எதுக்கு படிக்கணும் அப்படின்னு தான் உன் மனசுல தோணும்.
நிச்சயம்.
அதை விட்டுட்டு உன்னால முடியும் நீ படி, நான் உனக்கு கத்து தரேன் அப்படின்னு சொல்றதுதான் ஒரு வாத்தியாரோட கடமை. அதை விட்டுட்டு அவன் மைண்டை டைவர்ட் பண்ற மாதிரி செத்துறாங்க, நீட்டு வேண்டாம் நீட்டு வேணாம் அப்படின்னா படிக்கிறவன் கூட படிக்க மாட்டான்டா. இதுதானே உண்மை. இப்போ கவர்மெண்ட்ல இப்போ புதுசா ஒரு ஜீவோ போட்டிருக்காங்க, 10வதுல இருந்து 12வது வரைக்கும் சாயந்தரம் 1 hour வந்து நீட்டுக்காக ஸ்பெஷல் கிளாஸ் கான்டாக்ட் பண்ண போறோம்னு. ஏன்னா அது ஆரம்பிக்கப்படலை நான் கேள்விப்பட்ட வரைக்கும். சும்மா அது வாய் திறப்பு ஒரு, அது எப்போதுமே வருது தானே. தேர்தலுக்காக என்னென்ன இது பொய் சொல்லணுமோ அத்தனை பொய்யும் சொல்லுவாங்க.
தமிழக அரசு அதை சொல்லியிருக்கு.
ஆமா, அந்த நீட்டை எடுக்கிற அளவுக்கு இன்னும் இதுவாகல.
ஆமா
இப்ப இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, மாணவர்கள் மேல இவ்வளோ அக்கறை இருக்கிற இந்த முதலமைச்சர் 4.5 வருஷமா டெட்டே எழுதிட்டு வாத்தியாருங்கெல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. 18,000 பேர் போஸ்டிங்ஸ் தேவை, போடலை. எவனோ ஒருத்தன் கவுன்சிலிங்ல காசு வாங்குறான்ட்டு கோர்ட்ல கேஸ் போட்டானா, அதுக்கு ஒரு முடிவு பண்ண முடியல. ஆனா இவர் அவசர அவசரமா எதுக்கு தெரியுமா இந்த கவர்மெண்ட் நடவடிக்கை எடுத்திருக்கு? டாஸ்மாக் பாரத் இருக்கிறதுக்கு அவசர வழக்கு போட்டிருக்காங்க. இந்த கொடுமை எங்கேயாவது நடக்குமா சார்? எந்த ஆட்சியிலேயாவது? அங்க படிக்கிற பிள்ளைக்கு வாத்தியார் இல்லை, அதுக்கு ஏற்பாடு பண்றானா, பாரா திறக்கிறதுக்கு அவசர வழக்கு போடுறானுங்களாம். அப்ப இவன் எப்படி அந்த மாணவன் மேல அக்கறை உள்ளவனா இருப்பான்? சிந்திச்சு பாருங்க. அப்ப என்ன அர்த்தம்?
ஐயா, இப்போ இதுல இந்த மாணவர் சமுதாயத்தை பத்தி பேசுனதுனால ஒரு சின்ன கேள்வி. தமிழகத்துல பெரும்பாலும் அனைத்து பள்ளி இல்லைன்னா கல்லூரி மாணவர் விடுதிகள், அப்புறம் பள்ளிக்கூடம் கல்லூரிகள்ல போதைப் பொருள் அதிக அளவு புழங்குறதாக இப்போ பெரிய ஒரு பிரச்சனை இப்போ வெளியாயிருந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
போதைப் பொருள் பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே சில விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்லி ஆகணும். இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா there is no strict principal, strict action கிடையாது. அதாவது ஒரு டிசிப்ளினா என்னன்றதை சொல்லி கொடுக்கறதுக்கு அங்க ஆள் இல்லை. இப்போ பஸ் படிக்கட்டுல தொங்கிட்டு போறான், கண்டக்டர் ஏறா, அதாவது செத்தா நான் தானே நான் சாவ போறேங்கிறான். ஆனா அவன் செத்தா அவனோட முடிஞ்சு போச்சுன்னு அவன் நினைக்கிறான். ஆனா அதுக்கப்புறம் அவனை சஸ்பெண்ட் பண்றது, அவனோட 3 வருஷம் இன்க்ரிமெண்ட் கேன்சல் ஆகும், அவனோட ப்ரொமோஷன் கட் ஆகுது, இதெல்லாம் இது எங்களுக்கு தெரியாது. பஸ்ஸை கொண்டு போய் பஸ்ஸு கண்ணாடியை உடைக்கிறான். அப்ப இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுது? பிடிச்சிட்டு போற மாதிரி பிடிச்சிட்டு போயிட்டு இது மேல இது மாதிரி தவறுகளை நாங்கள் ஈடுபட மாட்டோம்னு எழுதி கொடுத்து கையெழுத்து வாங்கிட்டு போகணும். நான் என்ன சொல்ல வரேன், ஒரு 4 பேரை டிசியில முதல்ல கான்டாக்ட்னு ஒண்ணு இருக்கிறதே இப்ப இருக்கிற மாணவர்கள் பாதி பேருக்கு தெரியாது. அதுல கையை வச்சா என்ன ஆகணும்னு தெரியாது. அதுல கையை வையுங்கிறேன். ஏன்னா 40 பேர் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு 4 பேர் அடிச்சா தப்பே கிடையாது. என்ன பொறுத்த வரைக்கும் சமுதாயம் நல்லா இருக்கும், பின்னாடி இருக்கிறவன் சிந்திப்பான், பயப்படுவான். அந்த பயம் இங்க இல்ல. இப்ப அந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை பத்தி நீங்க கேட்டீங்க. இது வந்து அவங்களா ஈடுபடலை, ஈடுபடுத்தப்படுகிறார்கள். எப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, நான் இதை பப்ளிக்காவே பேசுறேன். ஏன்னா எவனாவது வெளியில அதை போதையை உருவாக்குறான் அடிச்சாலும் எனக்கு கவலை கிடையாது. இப்ப தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா இந்த போதைப் பொருளை வந்து விரிவுபடுத்துறதுக்குன்னு ஒரு டீம் இருக்கு ஒவ்வொரு ஏரியாவிலையும். அந்த டீம் எப்படின்னு பாத்தீங்கன்னா கரவேட்டின்ற போர்வையில மறைஞ்சிருக்கு. இப்ப இல்லாதப்பட்ட மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, படிக்க வசதி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுற மாணவர்கள், இவங்களை கரெக்டாக ஒவ்வொரு ஏரியாவில் அந்த குரூப் தேர்ந்தெடுக்கு. அவனுக்கு செல்லு வேணுமா, காலேஜ் ஃபீஸ் கட்டணுமா, இல்லை அவன் ஆடம்பர வாழ்க்கை வாழணுமா, வேலைக்கு போகிறவனா இருந்தாலும் சரி அவனுக்கு பைக் வேணுமா, இது வேணுமா, எது வேணாலும் அவனுக்கு வாங்கி தரேன். இதை வந்து சைலண்ட்டாக கொடுத்து அவன் மூலமாகவே விற்பனை செய்யுது. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாணவன் ஒருத்தன் வந்து ஆந்திரா ஸ்டேட்டில் பிடிபட்டான் கஞ்சா கடத்திட்டு வரும்போது. இதை பப்ளிக்காகவே போட்டிருந்தாங்க பேப்பர். இன்னைக்கு வந்து இங்கே வந்து மாணவ சமுதாயத்தை அழிக்கிறதுக்குன்னே ஒரு குரூப்பு கிளம்பியிருக்கு. அதுலேயே வந்து அந்த மாணவ சமுதாயத்தில் சில பேர் வச்சுக்கிட்டு சில குரூப்புங்க மாணவர்கள் மனதை டைவர்ட் பண்ணிக்கிட்டு. எக்ஸாம்பிளுக்கு இதுவே நீங்கள் எடுத்துக்கலாம். யாரு? DYFI, Democratic Youth Federation of India. அவன் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் அவனுங்களுக்கு இவனுங்களை மாதிரி தான் மத்திய அரசாங்கத்தை திட்டுறது தான் வேலை. இளைஞர்களுக்கு இங்க இலவசமா காசை வாங்கிட்டு வேலை கொடுக்குறான், அதை கேள்றான் நாயனா இவன் கேட்க மாட்டான், அவனை மோடிக்கிட்ட போயிடுவான்.
ஏன்னா அவன் கம்யூனிஸ்ட் பேஸ்ட்ல இருக்காங்க. சீனாவுக்கு தானே அவன்.
என்ன கம்யூனிஸ்ட் நீ எல்லாம் கம்யூனிஸ்டா? உண்மையான கம்யூனிஸ்டா கேட்கறேன்.
இல்லைங்க, கம்யூனிஸ்ட்னா இன்னைக்கு சீனாவுக்கு கைக்கூலி வேலை பார்க்கணும், அப்பதான் கம்யூனிஸ்ட்.
அதை தானே நீ பாத்துக்கிட்டு இருக்க. ஏங்க இன்னைக்கு உண்டியல் குலுக்கிட்டு இருந்தா, இன்னைக்கு உண்டியல் குலுக்குறியா நீ? ஏன் குலுக்கிறது இல்ல? ஏன்னா திராவிட மாடல்ல மொத்தமா பெட்டியா கொடுத்துட்றான்.
25 கோடி ரூபா.
பெட்டியா கொடுத்துட்றான், ஒரு 2-3 சீட்டை உனக்கு கொடுத்துறான், அது போதும்.
இப்போ நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, கரை வேட்டின்னு சொன்னீங்க. கரை வேட்டின்னு சொன்னது திமுக. அதை வந்து நீங்க திமுக கரை வேட்டி தான்.
ஆமா,
அதை பொதுவாக அப்படி தானே, கரை வேட்டினாலே திமுகவை தான் சொல்லுவாங்க.
திமுகன்னு கிடையாது, இன்னும் பார்த்தா பல கட்சிகள் இந்த போதைப் பொருளை இன்க்ளூட் ஆயிருக்கு விற்பனையில வந்து
ம், ஈடுபட்டு இருக்காங்க. ஆமா, அது இருக்காங்க, உண்மைதான். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் உள்ள இளைஞர்கள்.
விடுத அவங்கள இதுல மெயினா இருக்காங்க. இன்னைக்கு கண்ணகி நகர்னு OMR ரோட்ல இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அந்த பஸ் ஸ்டாண்ட்ல போய் நீங்க சைலண்டா ஒரு 10 நிமிஷம் உட்காந்து பாருங்க. ஒரு 15 வயசு பையன் இவ்வளவு பொட்டலத்தோட பேக்கெட்ல வச்சுட்டு திரிவான் அந்த பஸ் ஸ்டாண்டுல. நான் இதுக்கெல்லாம் பயப்படல, திருமாவளவனுக்கு நான் பயப்பட மாட்டேன், அவங்க அப்பனுக்கு நான் பயப்பட மாட்டேன்.
மிக்க நன்றிங்க. நீண்ட நேரம் உரையாடலுக்கு மிக்க நன்றி. மறுபடியும் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.